साज्यं त्रिवर्ति संयुक्तं वह्निना योजितं मया। दीपं ग्रहण देवेश त्रैलोक्यतिमिरापहम्। भक्त्या दीपं प्रयच्छामि देवाय परमात्मने। त्राहि मां निरयात् घोरात् दीपज्योतिर्नमोऽस्तु ते। दीपज्योतिर्नमोऽस्तु ते। दीपज्योतिर्नमोऽस्तु ते। ॐ एकदन्ताय विद्महे वक्रतुण्डाय धीमहि तन्नो दन्ति प्रचोदयात्। ॐ तत्परम्पराय विद्महे ज्ञानलिङ्गेश्वराय धीमहि तन्नो गुरु प्रचोदयात्। ॐ मौनव्याख्यां प्रकटितपरब्रह्मतत्त्वं युवानं वर्षिष्ठान्ते वसदृषिगणैः आवृतं ब्रह्मनिष्ठैः। आचार्येन्द्रं करकलितचिन्मुद्रमानन्दमूर्तिं स्वात्मा रामं मुदितवदनं दक्षिणामूर्तिमीडे। वटविटपि समीपे भूमिभागे निषन्नं सकलमुनिजनानां ज्ञानदातारमारात्। त्रिभुवनगुरुमीशं दक्षिणामूर्तिदेवं जननमरण दुःखच्छेददक्षं नमामि। चित्रं वटतरोर्मूले वृद्धा शिष्या गुरुर्युवा। गुरोस्तु मौनं व्याख्यानां शिष्यास्तु छिन्न संशयः। निधये सर्वविद्यानां भिषजे भवरोगिणां गुरवे सर्वलोकानां दक्षिणामूर्तये नमः।
ॐ नमः प्रणवार्ताय शुद्धज्ञानैकमूर्तये निर्मलाय प्रशान्ताय दक्षिणामूर्तये नमः। चिद्घणाय महेशाय वटमूलनिवासिने सच्चिदानन्दरूपाय दक्षिणामूर्तये नमः। ईश्वरो गुरुरात्मेति मूर्तिभेदविभागिने व्योमवत् व्याप्तदेहाय दक्षिणामूर्तये नमः। दक्षिणामूर्तये नमः। दक्षिणामूर्तये नमः। ॐ सहनाववतु सहनौ भुनक्तु सह वीर्यं करवावहै तेजस्विनावतीतमस्तु मा विद्विषावहै। ॐ शान्ति शान्ति शान्तिः।
இப்படியெல்லாம் ஒரு நாள் அமைஞ்சு ரமணரை வந்து இப்படி ஒரு நாள் ஏற்படுத்தி அவரை நினைவு கூர்ந்து கொண்டாடுவோம் ஒரு சென்டரில் உட்கார்ந்து அப்படின்னெல்லாம் நான் ஒருபோதும் நினைத்திருக்கவில்லை. குரு ரமண கீதம்ங்கிற ஒரு ஆல்பம் மூலமாக, அதுவும் இசைஞானி ஐயாவினுடைய ஆல்பம் மூலமாக ரமணர் வந்து அறிமுகமாகிறார். ஓஷோ வந்து ரமணரை பற்றி உயர்வாக பேசி இன்னொரு முறை ரமணர் உள்ளே போகிறாரு. இதுதான் ரமணரை பற்றிய ஆரம்ப கால நினைவு எனக்கு இருக்குது. அப்போ வந்து இருபத்தஞ்சி இருபத்தாறு வயசு இருக்கும், ரெண்டாயிரத்தி ஏழு ஆறுகள் அந்த மாதிரி சமயம். அப்போ அப்போ இப்படி ஒருத்தர் இருந்தார் அப்படிங்கிற ஒரு அறிமுகம் தான் கிடச்சிது. அதற்கப்புறம் கல்யாணமெல்லாம் செஞ்சு இங்கே சென்னைக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதில் வந்த பிறகு திருவண்ணாமலை இவ்வளோ பக்கத்தில் இருக்கு போய் பார்க்கலான்னு தோன்றி அங்கே போகும்போது தான் அடுத்த கட்டத்திற்கு மாறுது.
முதல்லலாம் ரமணரை பற்றி பேசணுன்னா உள்ளிருந்து ஒரு உற்சாகம் தன்னை போல் வந்துடும். அவர் இதை செய்தார் அதை செய்தார் அப்படின்லாம் சொல்லணும்னு தோணும். ஆனால் கடந்த முறை ஒரு விழாவில் வந்து இளையராஜா ஐயா பேசும்போது பகவானை பற்றி பேசணுன்னா அவரை பற்றி ஒரு படி எக்ஸ்ட்ரா தெரிஞ்சவனாக இருந்தால் தானே பேச முடியும். நாம் வந்து மேல் மாடியில் நின்னா தானே கீழே என்ன இருக்குதுன்னு சொல்ல முடியும். இல்லைன்னா எப்படி வந்து ரமணரை பற்றி சொல்கிறேன்னு பேச்சு எடுக்கிறது, அதுவே எனக்கு கொஞ்சம் அபத்தமாக இருக்குது அப்படின்னு அவர் சொன்னார். அது வந்து தலையில் வைக்கப்பட்ட ஒரு கொட்டு மாதிரி உணர்ந்தேன் நான். ஏன்னா எல்லா மகான்களை பற்றியும் பேசணுன்னா முதல்ல ஒரு ஆசை வந்துடும், அவங்கள பற்றி இதை சொல்லணும் அதை சொல்லணும்லாம் வந்துடும். ஆனால் அப்படி சொல்கிற அளவிற்கான தகுதி நமக்கு இருக்கிறதா? அந்த வாய்ப்பு மட்டும் கிடைச்சா போதுமா? ஏதோ ஒரு இடத்துல நமக்கு சொல்றதுக்கு தகுதி இருக்குதாங்கிற கேள்வி வர ஆரம்பிச்சிருச்சு அவர் சொன்ன பிறகு. அதனால ரமணரை பற்றி சொல்வதை விட ரமணரோடு எனக்கு என்ன அப்படிங்கிறத சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். ஒன்று, அப்படியாகத்தான் ரமணர் உள்ள வந்தார். ரெண்டு, அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுற தேவை என்ன வந்ததுங்கிறதையும் நான் சொல்லிக்க நினைக்கிறேன். நம்ம இவ்வளோ நாள் படித்த பாடங்கள்ல சந்தேகத்திற்கு இடமில்லாமல் தெரியறது என்ன அப்படின்னா, நீங்கள் எதை கொண்டாடுறீங்களோ, எது உங்களுடைய சித்தத்தை ஆக்கிரமிச்சு உங்களை வந்து பூரிப்படைய வைக்கிறதோ, அது உங்கள் வாழ்க்கைக்கு அச்சாரமாக ஆணிவேராக மாறிடும் கொஞ்ச நாள்ல. அது வந்து எதிர்மறையான விஷயங்களா இருந்தால் அப்படியே மாறிடும், நேர்மறையான விஷயமா இருந்தால் இந்த சைடு நகர்ந்துரும். அப்படி ரமணர் வந்து ஒரு வியப்புக்கு உரிய மகானாக இருந்து குருவாக இருந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சூழல்லையும் ஒரு அந்த முகத்தை பார்க்கும் போதாகட்டும், அவரை பற்றிய செய்திகள் கேட்கும் போதாகட்டும், இவ்வளவு நேரம் பாடல்கள் கேட்கும் போதாகட்டும், அந்த வியப்பை அவர் தர தவறியதே இல்லை. அந்த வியப்பை அவர் தருவதின் மூலமாக அவர் அடைந்த உயர்ந்த வாழ்வினுடைய உயர்ந்த தன்மையினுடைய ஒரு சிறு பகுதியை எங்கேயோ கிள்ளி கொடுத்துருக்காரு எங்களுக்கு அப்படிங்கிறத, நமக்கு அஃப்கோர்ஸ் அப்படிங்கிறத வந்து ஒவ்வொரு நாளும் கடக்கும்போது தெரியவே செய்யுது. அதனால தான் நான் எங்கிருந்து ஆரம்பித்தேங்கிறத நான் நினைவு கூர்றேன். வெறுமனே ஒரு பாடல் வழியாக உள்ள புகுந்தவர் இன்னைக்கு அவருக்குன்னு ஒரு நாள் இங்கே meiyogத்தில் கொண்டாடுற அளவுக்கு மாறி இருக்கு அப்படிங்கிறது வந்து இத்தனை வருடங்களில் இந்த மாற்றம் நடந்திருக்குதுங்கிறது வந்து அவருடைய மேன்மையை நூறு சதவீதம் குறிக்குதுங்கிறத தான் சொல்ல நினைக்கிறேன். அடிக்கடி சொல்லுவாங்க, புலி வாயில சிக்கின மாமிசம் வந்து தப்பாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது முழுமையாக சாப்பிட்டுட்டு தான் விடும், அது வரைக்கும் அதை பாதியாக மிச்சம் வைக்காத அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான மகான்களுடைய அருள் வலையில விழுந்தாலும் முழுமையாக ஆக்கிரமிச்சு நம்ம வந்து நம்மளை வந்து ஒரு வழி பண்ணி மேலே ஏற்றாம விடவே மாட்டார்கள் அப்படிங்கிறது ஆயிரக்கணக்கான, ஆயிரம் என்ன லட்சக்கணக்கான பக்தர்களுடைய அனுபவ மொழிகளாக இருக்குது. எந்தெந்த தேசத்திலிருந்தெல்லாம் வர்றாங்க, ஏன் வந்தேன் எதுக்கு வந்தேன்லாம் தெரியலை, எப்படியோ என்னை இங்கே கொண்டு வந்து வச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப சமீபமாக நம்முடைய மாணவர் வெங்கட் வந்து அவருடைய மேலதிகாரிக்கு ரொம்ப கடுமையான மேலதிகாரியாக இருந்திருக்கார் அவர். அதாவது என்னுடைய மாணவருக்கு மேலதிகாரியாக வந்தவர். எப்படி என்னை நீ டாலரேட் பண்ணுற அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு இவரை, மாணவரை. அப்போ அவர் நம்ம பாடங்களை பற்றிலாம் சொல்லியிருக்காரு. நிறைய பேர் என்னை பற்றி எஸ்கலேட் பண்ணிட்டு எங்கிட்டேருந்து நகர்ந்துருவாங்க, நீ எப்படி டாலரேட் பண்ணுறேன்னு கேட்கும்போது தான் அவர் பாடத்தை பற்றி சொல்கிறாரு. செல்ஃபை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணுமா, அது அவ்வளோ முக்கியமா அப்படின்னு அந்த வார்த்தையை சீரியஸாக எடுத்துக்கிறார் அந்த மேலதிகாரி. எடுத்துக்கிட்டு அப்படியா சரி நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு பகவானுடைய புத்தகம் செல்ஃப் பற்றின புத்தகத்தை வாசிச்சிருக்காரு. அந்த ஒரு மாசத்துல வாசிச்சுக்கிட்டு அவருக்கு என்னென்னமோ ஆயிடுது. ரொம்ப நன்றி பாராட்டிட்டு அவர்கிட்ட மட்டும் டஃப்பாக நடந்துக்கிறதெல்லாம் குறைஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள ஒரு நல்ல நட்பும் ஒரு சிநேகிதமும் வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு மாதம் கழிச்சு வெக்கேஷனுக்கு அந்த மேலதிகாரி கிளம்பி இப்போ திருவண்ணாமலையில் வந்து உட்கார்ந்துருக்கிறார். இந்த வேகத்தில் செல்ஃப்னா என்னன்னு தெரியாத, சுயத்தை என்னன்னு ஏறெடுத்தும் பார்த்திராத ஒரு அதிகாரிக்கு யாரோ ஒருத்தர் மூலமாக ஒரு சும்மா ரிமைண்டர் மாதிரி, நினைவு கூறல் மாதிரி நடந்து அவரை வந்து இழுத்து கொண்டு வந்து இன்னைக்கு திருவண்ணாமலையில் போட்டிருக்கு அப்படின்னா இது ரமணருடைய மேன்மை மட்டும்தாங்கிறது தெள்ள தெளிவாக தெரியும். இது மாதிரி ஆயிரக்கணக்கான கதைகள் இருக்கின்றன. கனவுல ஒரு உருவம் வந்துச்சு, அப் மறுநாள் நான் வந்து வெப்சைட் பார்த்தேன், கிளம்பி வந்துட்டேன் அப்படின்னு மொழி தெரியாதவர்கள், இந்த ஊர் சாப்பாடு பொருந்தாதவர்கள், இந்த ஊர் சீதோஷ்ணம் பொருந்தாதவர்கள் எல்லாரையும் இழுத்து கொண்டு வந்து இந்த திருவண்ணாமலையில போட்டுக்கிட்டே இருக்கார். ரமணாசிரமத்தில் ஒரு கணக்கு சொன்னாங்க, கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூறு நாடுகள் என்னமோ அங்கிருந்து இது வரைக்கும் திருவண்ணாமலை நோக்கி வந்திருக்கிறார்கள். திருவண்ணாமலைங்கிற ஒரு சின்ன கிராமம், ரமணர் வரும்போது சாலைகள் கூட இல்லாத கிராமம். இன்னைக்கு வந்து ரியல் எஸ்டேட் ஆகட்டும், ஒரு ஆட்டோக்காரருடைய தொழிலாகட்டும், ஒரு பூக்காரம்மாவனுடைய தொழிலாகட்டும், கையேந்தி வண்டிகளுடைய தொழிலாகட்டும், எல்லாம் அப்படியே அடுத்த ஸ்கேலுக்கு போனதற்கு அவர் முக்கிய காரணம்.
இன்னைக்கு இவ்வளவு மக்கள் கிரிவலம் வந்து பௌர்ணமி அன்னைக்கு போறாங்கன்னா கிரிவலத்தை வந்து வர்றவங்க கிட்ட எல்லாம் பேசுனவர் அவர் தான். அதற்கு முன்பு மரபு இருந்திருக்கும். ஆனா ரமணரை சுற்றி சூழ்ந்த எல்லாரிடமும் அவர் வந்து கிரிவலத்தினுடைய மேன்மையை சொல்லியிருக்கார். அது அப்படி செஞ்சா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ரொம்ப அதிகமாக அந்த மலை வந்து சிவபெருமானுடைய வடிவமே தான், மலை வேறு அங்கே அருணாச்சலேஸ்வரர் வேறேன்னு பார்க்காதீங்கன்னு அவர் தான் அதிகபட்சமாக சொல்லியிருக்கிறார். அதை அதனால் இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்கிறது என்னன்னு நமக்கு பார்க்க முடிகிறது. இத்தனை பேருக்கு அது எங்கேயோ ஒரு ஏதோ ஒரு வடிகாலாக திருவண்ணாமலை இருந்து கொண்டே தான் இருக்குது. இப்படி எல்லாத்தையும் ஈர்த்து கொண்டு வந்து போட்டு அவர்களுடைய அகங்காரத்தை துவம்சம் பண்ணுற வேலையை அவர் செய்து கொண்டே தான் இருக்கிறார். என்னுடைய நாத்திக நண்பர் ஒருவர் வந்து திருவண்ணாமலைக்கு போயிருந்தப்போ அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் இதுதான்: எனக்கு கடவுள் இருக்காரா இல்லையான்னு தெரியாதுங்க, நாங்கள்லாம் இருக்காதுன்னு பேசி வர்ற ஆட்கள். ஆனால் ஒன்றுங்க, ரமணாசிரமத்துக்குள்ளே தலையை நுழைச்சா வேற மாதிரி இருக்குதுங்க, தலையை பின்னாடி இழுத்துக்கிட்டா வேற மாதிரி இருக்குங்க அப்படின்னு அவர் சொன்னார். அவர் கொஞ்சம் சென்சிட்டிவான நபர் தான். ஆனால் அவருக்கு இந்த இந்த மாதிரியான கடவுள் வழிபாடு அது மேலாம் அவருக்கு பிடித்தம் இல்லை. அவர் ரொம்ப தீவிரமான எதிர்ப்பாளர் தான். கடவுளின் பேரால் நடக்கிற விஷயங்களுக்கெல்லாம் எதிர்க்கிறேன்னு கடவுளையும் சேர்த்து போட்டு எதிர்த்துட்டு இருப்பார். அவருடைய ஸ்டேட்மெண்ட் அப்படியாக இருந்திருக்கிறது. அதனால் அந்த இடம் அவருடைய ஆசிரமம் அவருடைய எல்லைக்குட்பட்ட பகுதிங்கிறது, அஃப்கோர்ஸ் அவர் எல்லையற்றவர், அது வேற ஒரு கான்டெக்ஸ்டில். ஆனால் அவருடைய வளாகம்னு சொல்கிற இடம் எல்லோருக்கும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஒரு ஞானி அல்லது மகான் வந்து பூமிக்கு வராரு அப்படிங்கிற, அதுதான் இன்னைக்கு அவருடைய ஜெயந்தின்னு இங்கே கொண்டாடுறோம். பூமிக்கு வராங்க அப்படின்னா ரொம்ப எளிமையான காரணங்களாக அல்லது ரொம்ப எளிமையாக அது நடக்கிற செயல் இல்லை. அதனால தான் இப்போ ரமணருக்கு அப்புறம் இன்னொருத்தரை தேடிட்டு இருக்கிறாங்க எல்லாரும். அப்படி இன்னொருத்தர் சிக்க மாட்டாரா அப்படின்னு தேடுறாங்க. ரமணருக்கு அப்புறம் இன்னொன்று அந்த மாதிரி கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப அதிசயமாகத்தான் இருக்கும், அற்புதமாகத்தான் இருக்கும். ஒரு ஒரு சீசனில் ஒரு பருவ காலத்தில் நம்ம ஊர் வந்து அப்படி வறண்டு போச்சு அப்படின்னா ஒரு மூன்று நான்கு மாதங்களில் இந்த இடத்துக்கு மழையை வரவழைக்கிறதுக்காக பிரபஞ்சம் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள்லாம் நீங்கள் பார்க்க முடியுது. எப்படி வந்து மேகம் திரளுகிறது, எப்படி சரியாக தன்னை பொசிஷன் பண்ணிக்குதுங்கிறதெல்லாம் ஆச்சரியமாக இருக்குது. அதே மாதிரி ஒரு மண்ணு மேலே மனிதர்கள் செருப்பு இல்லாமல் நடமாடினா அந்த மனிதர்களுடைய உடலுக்கு தேவையான சத்து என்ன, என்ன அவங்களுக்கு அங்கே போதலை அப்படிங்கிறத இந்த மண் உணர்ந்து கொண்டு அங்கே தேவையான மூலிகைகளை, தாவரங்களை, உணவுகளை உற்பத்தி பண்ணி தர்ற அளவுக்கு மண் சென்சிட்டிவாக இருக்குது.
சாப்பாடுன்னு பார்த்தா கூட, மழைன்னு பார்த்தா கூட. அப்படி இருக்கும்போது ரமணர் போன்ற ஒருத்தரை உற்பத்தி பண்ணி தருது அப்படின்னா வேற என்னமோ ஒன்று சென்சிட்டிவாக இந்த பிரபஞ்சம் கவனித்திருக்கிறது. அது என்னவா இருக்க முடியும் அப்படின்னா, அவருடைய நூல்லேயே ஒரு பக்தர் எழுதியிருந்தார், ஒரு ஆவிப்படும் துயர் தீர்க்க அப்படின்னு எழுதியிருந்தாங்க. நம்முடைய ஜீவனை வந்து அவங்க ஆவின்னு எழுதுறாங்க. இந்த ஜீவன் வந்து ஒரு காலத்துல சஃபரிங்குள்ளே போகும். இப்போ நாம போகிற சஃபரிங் எல்லாம் அப்படி எடுத்துக்கூடாது. இங்கே சார் ஆஃபீஸர் ப்ரொமோஷனே கொடுக்கல, செம கோபமாக இருக்குது, அந்த சஃபரிங் எல்லாம் இல்லை. மண்ணுலகத்தில் இருந்து சலிச்சு போய் திருப்பி திருப்பி இதுவா இதே ஆட்டம்தானா அப்படின்னு என்னைக்காச்சும் ஒரு வருத்தமும் தொய்வும் வந்துச்சுன்னா அப்போ வரக்கூடிய சோர்வு தான் இந்த உயிருக்கு வரக்கூடிய சோர்வு. அது மாதிரி ஒரு சோர்வை என்னைக்காச்சும் ஒருவன் பெற்றால் அன்னைக்கு வழிகாட்டுறதுக்கு யார் இருக்கிறாங்கன்னு பார்த்தா ரமணரை போன்றோர் தான் இருக்கிறார்கள். அது வரைக்கும் அவரோட அருமை தெரியாது. சும்மா நீங்க உங்களுடைய ஒரு நம்முடைய சிற்றறிவிலே பார்ப்போமே, சென்னையில வந்து ஒரு மிகப்பெரிய புற்றுநோய் மருத்துவர் இருக்கிறார், சென்னையில வந்து ஒரு மிகப்பெரிய அறுவை சிகிச்சையாளர் இருக்கிறார் அப்படின்னா நம்ம வீட்லேயோ நமக்கோ அந்த துன்பம் நேரிடாத வரைக்கும் அவருடைய மேன்மை நமக்கு தெரியாது. அவர் பக்கத்து தெருவில் தான் இருந்துட்டு இருப்பாரு, ஆனாலும் அவரை யாரும் கண்டுக்க மாட்டார்கள். ஆனால் நமக்குன்னு ஒன்று வரும்போது அந்த சமயத்துல அவர் வந்து செய்கிற வேலையை வேற யாராலையும் செஞ்சிருக்க முடியாது. அது மாதிரி இந்த ஜீவனுக்குன்னு ஒரு தேவை ஒரு நாள் ஏற்படும். அந்த தேவையை அந்த சமயத்துல தீர்க்கிறதுக்கு யாராவது ஒருத்தவங்க ஒரு ஓரத்துலையாவது இருந்துட்டு இருப்பாங்க. நமக்கு இப்ப தெரியாது. அப்ப வந்து கை கொடுக்கறது யாருன்னா அவங்க தான். அதனால அவர்களை விழிப்பு இருக்கும் போதே, எல்லா கருவிக்கரணங்கள்லாம் நல்லா இருக்கும் போதே, மனமெல்லாம் நல்ல பக்குவத்துல வேகத்துல ஆற்றல்ல இருக்கும் போதே அங்க போய் விழுந்து கிடக்கிறது நல்லது. இந்த சாக போற நேரத்துல சங்கரா சங்கரான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த சமயம் இது மேல வராது. வழி நேரிடும் போது ரமணர் தான் வேணும் அப்படின்னு கேட்க வராது. வாழ்நாள் முழுக்க போயிருக்கலன்னா. அதனால இந்த ஞானியர்களை கொண்டாடி கொண்டாடி ஏதாவது ஒரு வகையில சித்தத்துக்குள்ள இவங்கெல்லாம் பதிவாகும் பொழுது ரொம்ப நெருக்கடியான சூழல் வரும்போது சித்தத்திலிருந்து அவர்களே மேலெழுந்து வந்து விடுவார்கள். அந்த ஆழத்திலிருந்து கூப்பிடும்போது அவங்களால ரெஸ்பாண்ட் பண்ணாமல் இருக்க முடியாது. இன்னைக்கு வந்து மனம் ஒரு அலைவரிசையில் இருக்கு. இன்னைக்கு நாம சொல்றதெல்லாம் அவங்கள போய் சேருமோ சேராதோ தெரியல. ஆனா அவஸ்தைப்படும் போது ஒரு ஒரு வகையான அலைநீளத்தில் நாம் இருப்போம். அங்க அப்போ ஒரு ஒரு ரெக்வஸ்ட் வைக்கும்போது அது இம்மிடியட்டாக அவர்களுடைய அகத்துக்குள்ள போய் சேர்ந்துரும். அங்க என்ன நடக்கணுமோ அதை அவங்க செய்திருவார்கள். ஒரு முறை ரமணர்கிட்ட வந்து அவருடைய இருப்புத்தன்மையை பற்றி ஒரு பக்தர் கேட்கும்போது, நீ சொன்னா புரிஞ்சுக்குவியா அப்படின்னு கேட்டார் அவர். சொல்லுங்க, முயற்சி பண்றேன்னு இருக்கார் அவர். நான் ஒரே சமயத்துல இருபது லோகத்துல இருந்துட்டு இருபது வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். அவர் அவருடைய உடல் திருவண்ணாமலையில தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனா அவர்கிட்ட வந்து அப்படி சொல்லியிருக்கிறார், நீ பார்க்குறேங்கிறதால இந்த ஒரு உலகம்தான் இருக்குன்னு நம்பிராத, இது மாதிரி வெவ்வேறு உலகங்கள் இருக்கின்றன, எல்லா உலகத்திலையும் எனக்கு வேலை இருக்குங்கிற அர்த்தத்தில் அவர் சொல்லியிருக்கார். அப்போ இருபது வேறு உலகங்களில் இருபது வேறுபட்ட வழிகளில் நான் வழிகாட்டிட்டு என்னுடைய செயல் நான் செஞ்சுட்டு தான் இருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். அதனால் நம்ம நினைப்பது போல நம்மளுடைய புரிதலுக்கு உட்பட்டு அவர்களுடைய இருப்பு இருப்பதும் இல்லை, நாம் நினைக்கிற மாதிரி அவங்க இல்லாமல் போகிறதும் இல்லை. இப்போ ரமணர் இல்லைங்க அப்படின்னு சொன்னால் அது ஒரு அபத்தமான ஸ்டேட்மெண்ட் ஆயிடுது. ரமணர் இருக்காருங்கன்னு சொன்னாலும் அது ஒரு அபத்தமான ஸ்டேட்மெண்ட்டாக போயிடுது. அதனால் நம்மளுடைய மனதுனால ஊடுருவ முடியாத வெளிகளில் அவங்களுடைய இருப்புத்தன்மை இருந்து கொண்டே தான் இருக்கு. ரொம்ப அந்த மாதிரியான ஆச்சரியமான வாக்கியங்களை எல்லாம் அவர் சொல்லிகிட்டே தான் இருக்கிறாரு. நிறைய பார்த்தீங்கன்னா சுற்றி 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 பலர் பலர்கிட்டையும் ஏதாவது ஒரு அதிசயத்தக்க சம்பவங்களை இல்லை நிகழ்வுகளை அவர் நிகழ்த்திக்கிட்டே இருந்திருக்கார். இன்னைக்கு வந்து ஒரு ஒரு பொண்ணு வந்து இப்போ கல்லூரி போகிறதுக்காக போகிறதுக்கு முன்னாடி ட்ரெயின் ஏறுறதுக்காக சும்மா இவர்கிட்ட சொல் சொல்லிட்டு போகிறதுக்காக வருது. ஏன் இன்னைக்கு போகிற, இங்கேயே இருந்துட்டு கொஞ்சம் நாளைக்கு போயேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாரு. எப்போவுமே அப்படி அவர் நடந்துக்க மாட்டார், ஆனால் அன்னைக்கு அப்படி சொல்லியிருக்கிறாரு. அந்த பொண்ணும் இருந்துட்டு இருக்கிறாரு. இப்போ இவர் ஏதோ சமைக்கிறாரு, சாப்பிட்றாங்க, சம்திங் நடக்குது. அப்புறம் இரவு போகிறேங்கும் போது, ஏன் இரவு போகணுன்னு ஆசைப்படுற, பேசாம ஆசிரமத்தில் தங்கி இருந்துட்டு நாளைக்கு போய்க்கிங்க அப்படின்னு மீண்டும் சொல்கிறார். அவர் சொன்னதுக்கப்புறம் ஏன்னு யோசிக்காம குழப்பம் என்னன்னு மனசு யோசிக்குது, எதனால் இருக்குன்னு. ஆனால் மறுபேச்சு பேசாமல் தங்கிடுறாங்க. மறுநாளும் அவர் போக விடலை. அதுக்கப்புறம் சாயந்தரம் தான் சம்மதிக்கிறார். என்னன்னு போய் பார்த்தா இந்த இந்து முஸ்லீம் கலவரத்தில் பெரிய சிரமம் அந்த பொண்ணோட ஊரில் போக்குவரத்தில் நடந்திருக்கு. அந்த அதில் மாட்டிட்டு முழிக்கிற நிலைமை வந்திருக்குங்கிறத இவர் எப்படி யூகிச்சிருப்பாருங்கிறது கடைசி வரைக்கும் தெரியாமையே இருந்திருக்கு. இந்த மாதிரி எவ்ரி டே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இன்சிடென்ட்லையும் ஏதாவது ஒரு அதிசயம், ஏதாவது ஒரு விளங்க முடியாத புதிர்கள், அதன் வடிவமாகவே தான் அவர் இருந்திருக்கிறார். சாமானியர்களுக்கு இப்படி அப்படின்னா இன்னும் உயர்ந்த ராஜாக்கள், கிட்டத்தட்ட அரசு பதவியில உயர்வா இருக்கிறவங்க, இவங்க எல்லோருமே வந்து அவரிடம் பணிந்திருக்கிறார்கள். பணியிறதை தவிர்த்து வேற ஆப்ஷனே இல்லை, அப்படிதான் அவர் இருந்திருக்கிறார்.
இன்னும் பார்த்தீங்கன்னா பிற்காலத்தில் கொண்டாடப்படுகிற மகான்கள் பலருக்கும் அவர் வழிகாட்டியிருக்கிறார். யோகானந்தர் வந்து அப்படியான ஒரு சந்திப்பு யோகானந்தருக்கும் ரமணருக்கும் இடையே நடந்திருக்கிறது. யோகிராம் சுரத்குமார் வந்து வடநாட்டிலிருந்து இவர் ஒருத்தரை பார்க்கறதுக்காக தான் அத்தனை தூரம் பயணப்பட்டு வந்திருக்கிறார். அவருடைய வாழ்க்கையினுடைய பெரிய திருப்புமுனையாக திருவண்ணாமலையும் ரமணாசிரமம் இருந்திருக்கிறது. அதனால அவருடைய வழிகாட்டல் வந்து ரொம்ப ரொம்ப ப்ரொஃபவுண்டானது, பலருக்கும் வந்து வாழ்க்கையை மாற்றி தரக்கூடியதாக இருக்கிறது. ஒரு குருவுக்கு வந்து இன்னென்ன லட்சணங்கள் இருக்கணும் அப்படின்னு விவேக சூடாமணியில சங்கரர் வந்து சில பாயிண்டர்ஸ் சொல்றார். இப்படி இருக்கணும், இப்படி இருந்தா அவனை நீ குருன்னு சொல்லு, போய் காலில் விழு, கொண்டாடு அப்படின்னு சங்கரர் வலியுறுத்துறார். அதுல முதல் லட்சணமா சொல்றது, இந்த பந்தபாசம்னு இருக்கக்கூடிய இந்த பவ வாழ்க்கை இருக்கு பாருங்க, அந்த வாழ்க்கையோடு இருக்கக்கூடிய கட்டுகளை வந்து அறுக்கிறவன் தான் ஃபர்ஸ்ட் குரு. குருவுக்கான முதல் லட்சணம். அவனை பார்த்தீங்கன்னா உலக வாழ்க்கை ஒழிஞ்சிடும். அப்படி ஒரு ஆளை கண்டுக்கிட்டா இந்த என்னெல்லாம் பண்ணிட்டு இருந்தோம் உலக வாழ்க்கை மேல, எப்படியெல்லாம் ஆதிக்கம் செலுத்திட்டு இருந்தோம், அது எல்லாத்தையும் முதல்ல அறுப்பார். இதுதான் ஃபர்ஸ்ட் வேலை, குருவினுடைய முதற் கடமை அல்லது முதல் வெளிப்பாடுன்னு சொல்லலாம். இது மாதிரி பட்டியலிடுறார். எப்பவுமே வந்து ஆத்மாவில் நிலைத்திருப்பவராக, ஆன்ம விழிப்புணர்வு பெற்றவராக இருப்பார் அப்படிங்கிறது ரெண்டாவது லட்சணம். அவருக்கு வந்து ஒரு குரு வந்து இருப்பவர் பத்து நிமிஷம் நான் தியானம் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. அவர் அவருக்கு கண்ணை மூடினா அந்த உலகம் திறந்திருக்கணும். அல்லது நினை நினைச்ச மாத்திரத்துல கண்ணை மூடினாங்கிறது கூட தேவையற்ற செயல்தான். கண்ணை மூடுறது ஒரு வகையில தேவையற்ற செயல்தான். நினைவை திருப்புற மாத்திரத்துல அவருக்கு வந்து அக உலகம் வந்து திறந்திருக்கிறத அவர் பிடிச்சிருக்கும். அப்படி பிடிச்சிடலாம் ஈஸியா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். போயிட்டு வர்றதுக்கெல்லாம் காலம் தாழ்த்திட்டு இருக்கக்கூடாது, இரு ஒரு ஹாஃப் அன் அவர் அப்படின்லாம் சொல்லக்கூடாது அவர். மூன்றாவது வந்து காமம் முதலிய இந்த உலக விஷயங்கள்ல வந்து பெரிய நாட்டத்தை பெறாதவராக, அதன் மேல ஒரு தீவிர தேடல் இல்லாதவராக அல்லது நோக்கம் இல்லாதவராக இருக்க வேண்டும் அப்படின்னு இருக்கு. இந்த மாதிரி விவேக சூடாமணியில ஒரு பட்டியல் போடுறார். அந்த பட்டியெல்லாம் தாண்டின தன்மையிலையும் இவர் இருந்திருக்கிறாருங்கிறது அவரோடு இருந்தவங்க சொல்ற புள்ளிகளாக இருக்கு, அவரை பற்றிய பண்புகளாக இருக்கு. ஸோ இப்படியான ஒருவரை நியாயமா அவருடைய நட்சத்திர தன்னைக்கு இந்த ஜெயந்தியை கொண்டாடி இருக்கணும். ஆனாலும் பரவாயில்ல, தேதியும் ஒரு வகையில் ஒரு சாக்கு தான். வருடம் முழுக்க கொண்டாடப்பட வேண்டியவருங்கிறதுல எல்லளவிலும் சந்தேகம் இல்லை.
ஓ நீங்கள் கதைகள்னு படிச்சீங்கன்னா, அவர் செஞ்சதுன்னு படிச்சீங்கன்னா ஒரு வருடம் முழுக்க படிக்கிறதுக்கும் தியானிக்கிறதுக்கும் அவ்வளவு நிகழ்ச்சிகளை செய்துட்டு அனாயாசமாக கடந்து போயிருக்கிறார். வெறுமனே வந்து அதிசயங்களை நிகழ்த்துறதோடு மட்டும் இல்லாமல் ரொம்ப கடினமான சிந்தனைக்கு எட்டாத விஷயங்களை வந்து விளக்குறதுல அவர் தேர்ச்சி பெற்றவராக இருந்திருக்கிறார். மொழி மொழிகளில் வந்து புலமை பெற்றவராக இருந்திருக்கிறார். பாடல் புனையிறதுல அவருடைய வேகமும் அவருடைய நயமும் வந்து ரொம்ப சொல்லிக்கொள்ளும்படியாக இருக்கிறது அவர்கிட்ட. இந்த மாதிரி நீங்கள் முந்நூற்றி அறுபது டிகிரிலையும் ரொம்ப வளமாக இருக்கக்கூடிய ஒரு மகானை வந்து பார்க்கறது அரிது. வேற மகான்கள் இருக்கிறார்கள், பேச மாட்டார்கள், அல்லது வந்து ஒரு குறிப்பிட்ட நெறியை மட்டும் சொல்லிட்டு அங்கே நிற்பாங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன பாதையில் அவங்க இருந்திருப்பாங்க அல்லது வழிகாட்டுவாங்க. அப்படி ஒரு பெரிய முழுமையான பார்வையை, அகண்ட பார்வையை கொடுத்து வழிகாட்டுற ஆட்கள் மிக குறைவு. அப்படியான ஒருவராக ரமணர் இருந்திருக்கிறார். சொல்லிக்கிட்டே தான் இருக்கலாம், கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அப்படி அப்படியான நிகழ்வுகளை கொண்டவர் தான். அதனால் அப்படியான ஒருவருக்கு இன்னைக்கு meiyogam இதையெல்லாம் செய்யுதுங்கிறது நூற்றுக்கு நூறு நன்றி கடன் தானே ஒழிய வேறு இல்லை. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிரேட்ஃபுல்னஸ் தான். இப்படி அவங்க அவங்களுடைய அனுபவத்தில் அவர் என்னெல்லாம் இருந்திருக்கிறார், எப்படிலாம் இருந்திருக்காருங்கெல்லாம் சொல்லுவாங்க, நாம் கேட்போம். நான் இன்னைக்கு இவ்வளவு மட்டும் பேசி நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, நன்றி. அடுத்து வந்து நீங்கள் உபதேச உந்தியாருங்கிற ஒரு பாடலை கேட்பீங்க. அந்த பாடல் வந்து இவங்களும் பாடுவார்கள். ஆனால் நீங்கள் முதல்ல கேட்குறது வந்து இசைஞானி ஐயாவினுடைய குரலில் கேட்பீங்க. அவர் அவருடைய பயன்பாட்டுக்காக அவர் பதிவு செஞ்சு வச்சதை ஒரு பிரசாதம் போல கொடுத்தாரு ஒரு நாளைக்கு அப்படின்னு தான் நான் இப்போ நினைக்கிறது உண்டு. உபதேச உந்தியார் வந்து ரமணருடைய பல சிக்னேச்சர் காம்போசிஷன்ஸில் அதுவும் வருது. எப்படி வந்து ஞான நாட்டம் உடையவர்கள் ஞானத்தை வந்து பர்சீவ் பண்ணலாம், பார்க்கலாம், ஞானத்தை உபதேசமாக பெறுறது எப்படிங்கிறத ரொம்ப எளிமையாக எந்த சாமானியனுக்கும் புரிவது போல எந்த மறைப்பும் இல்லாமல் கொஞ்சம் உன்னை அறிவில் முயன்று பார்த்தாலே ஓரளவுக்கு துளங்குவது மாதிரி அவர் வந்து வெளிப்படுத்தி இருக்கிறார். அதுக்கு மேலெல்லாம் பட்டவர்த்தனமாக சொல்ல முடியாது.
இதை விளங்கிக்கணும்னா ஒன்று நம்மளுடைய தீவிரமான தேடல் வேணும், பக்தி வேணும், என்னை எனக்கு இதை புரிய வைங்கிற ஒரு ஏக்கம் என்னைக்கும் இருந்துகிட்டு இருக்கணும். இருந்தால் அந்த உபதேச உந்தியாரில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அடி உள்ளே புகுந்துச்சுனாலும் உங்களுக்கு அது உங்களை உயர்த்தக்கூடிய ஒரு தொழில்நுட்பமாக மாறிடும். அவர் பல நுட்பங்களை அள்ளி வீசிட்டு போகிறார். அது போக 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 அப்படியே இது இதுதான்ப்பா, அது அதுதான்ப்பா, அதை செஞ்சால் இப்படி ஆயிரும்ப்பா, இது செஞ்சால் இது நடந்துரும்ப்பா அப்படின்னு ரொம்ப சாதாரணமாக வகை வகையாக சொல்லி தந்துட்டே போகிறார். அதில் ஏதாவது ஒன்றை நீங்கள் கைவரவு ஆக்கிக்கணும்னு வேண்டிக்கிறேன். இந்த நாளில் அவர் வந்து அதை செய்வார்னு அவர்கிட்ட கேட்டுக்கலாம். பாட்டு கேட்க.
கர்மம் பயந்தவர்கள் கற்பனதானையார் கண்மம் கடவுளோ உந்தி பர கண்மம் கடவுளோ உந்தி பர கண்மம் ஜடவதால் உந்தி பர வினையின் விளைவு வெளியுற்று வித்தாய் வீணை கடல் வீழ்த்திடும் உந்தி பர வினைக்கடல் வீழ்த்திடும் உந்தி பர வீடு தரலிலை உந்தி பர கருத்தனு காக்கும் நிற்காமிய கண்மம் கருத்தை திருத்திய துந்தி பர கருத்தை திருத்திய துந்தி பர கதிவழி காண்பிக்கும் உந்தி பர திறமீது பூசை செபமும் தியானமும் உடல் வாக்குல தோளில் உந்தி பர உடல் வாக்குல தோளில் உந்தி பர உயர்வாகும் ஒன்றில் ஒன்றுந்தி பர.